Mahinda வீட்டில் சிக்கப்போகும் அதிமுக்கிய அரசியல்வாதி, பல அரசு அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி. செம்மணி புதைக்குழி தொடர்பில் அனுர அரசு வழங்கியுள்ள உறுதி. அதிகாரத்தை கைப்பற்ற சகல சபைகளிலும் தமிழரசு கட்சி போட்டியிடும் அரசியல் குழு தீர்மானம். காணாமல் போயுள்ள ரணில் கால முக்கிய கோப்புகள். aruchsunaவின் குற்றச்சாட்டுகளை நிராகரித்த பாதுகாப்பு அமைச்சகம். கனடாவில் குடியுரிமை பெற காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கடன்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம், வெளியான மகிழ்ச்சி தகவல். தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அரசாங்கத்தின் மின் கட்டண யோசனைக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். அமெரிக்கா சீனா இடையே முக்கிய ஒப்பந்தம். ஜனாதிபதியின் அமைச்சரவைகளில் கடமையாற்றும் சிலர் லஞ்சம் பெறுகின்றனர். நாட்டில் உள்ள பல லட்சம் குடும்பங்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் gotabaya rajapaksa அரசாங்கத்தின் போது முன்னாள் சபாநாயகராகவும் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த சமல் ராஜபக்ச அடுத்த சில நாட்களில் கைது செய்யப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. 2022ஆம் ஆண்டு மே 9ஆம் தேதி இடம்பெற்ற வன்முறையின் போது திஸ்ஸமகராமவில் உள்ள அவரது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அளிக்கப்பட்டதாக தவறான தகவலை அளித்துள்ளார். அத்துடன் அரசாங்கத்திடமிருந்து 1,50,21,600 ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் சமல் ராஜபக்ச விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளார். திஸ்ஸமகராமவில் உள்ள சொத்து சமல் ராஜபக்சவுக்கு சொந்தமானது அல்ல, மாறாக வேறொருவரின் பெயரில் உள்ளது என்பது இப்போது தெரிய வந்துள்ளது. மேலும் அங்கு வீடு இல்லை எனவும் அது நெல் களஞ்சிய சாலை மட்டுமே இருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த சொத்து சமல் ராஜபக்சவுக்கு சொந்தமானது அல்ல என்பது தெரிய வந்ததை அடுத்து 2023ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 27ஆம் தேதி அன்று பொது நிர்வாகம், உள்துறை, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்தின் கீழ் குறித்த கொடுப்பனவுகளை தங்கள் அதிகார வரம்பின் கீழ் செய்ய முடியாது என இழப்பீட்டு அலுவலகத்தின் பணிப்பாளர் நாயகத்துக்கு தெரிவித்துள்ளார். எனினும் 2023ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 20ஆம் தேதி மதிப்பீட்டுத் துறையின் மதிப்பீட்டாளர் ஒருவர் அதன் மதிப்பு 1,48,00,000 ரூபாய் எனவும் கூறி மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளார். அதற்கமைய நெல் களஞ்சியத்திற்கு ஏற்பட்டுள்ள சேதம் 2,22,600 ரூபாய் மற்றும் இல்லாத வீட்டுக்கு 1,48,00,000 ரூபாய் பெற்றுள்ளனர். அரசாங்கத்திடமிருந்து 1,50,21,600 ரூபாய் மோசடியாக பெற்றுள்ளனர். இந்த தொகையை செலுத்துவது தொடர்பான சட்டம் மற்றும் சுற்றறிக்கைகளுக்கு மாறாக செயல்பட்ட அரசு அதிகாரிகள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி புதைக்குழி தொடர்பில் நீதியான விசாரணை இடம்பெற அரசு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். செம்மணி புதைக்குழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த புதைக்குழியிலிருந்து மீட்கப்படும் மனித எலும்புக்கூடுகள் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்படும். அதன் பின்னர் உண்மைகள் வெளிவரும். இது பாரிய மனித புதைக்குழி என்று எம்மால் சொல்ல முடியாது. நீதிமன்றத்தில் இது தொடர்பில் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. வழக்கு விசாரணைகளும் இடம்பெறுகின்றன. எனவே நீதிமன்றம் தான் இது தொடர்பில் இறுதி முடிவு எடுக்கும். புதைக்குழி அகழ்வு பணிகளுக்கு அரசு தொடர்ந்து நிதி வழங்கும். இந்த புதைக்குழி தொடர்பில் நீதியான விசாரணை இடம்பெற அரசு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என கூறியுள்ளார். நிர்வாகங்களை பகிர்ந்து கொள்வது சம்பந்தமாக சில கட்சிகளோடு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபைகள் தவிர்ந்த மற்ற சபைகள் அனைத்திலும் இலங்கை தமிழரசு கட்சி மேயர், தவிசாளர் பதவிகளுக்கு வேட்பாளர்களை முன்மொழியும் என தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி அரசியல் குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் நேற்றிரவு 7:30 மணியிலிருந்து 9:30 மணி வரை இணைய வழியில் நடைபெற்றது. இதன்போது உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை அமைப்பது சம்பந்தமாக ஆராயப்பட்டு மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டது என்று தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் பிரதமர் அலுவலகத்தின் கீழ் இயங்கிய ஊழல் எதிர்ப்பு குழு அலுவலகத்திலிருந்து பல கோப்புகள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சமர தசநாயக்க எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த பிரதமர், முறைப்பாட்டு பதிவுகள் மற்றும் குழுவின் உறுப்பினர் ஒருவர் சம்பந்தப்பட்ட விபத்து தொடர்பான கோப்புகள் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் காணவில்லை என்று கூறினார். கோப்புகளுக்கு என்ன நடந்தது என்பது எங்களுக்கு தெரியாது. முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே 2022 ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போது அவற்றை அகற்றினாரா என்பது எங்களுக்கு தெரியாது என்றும் பிரதமர் நாடாளுமன்றில் தெரிவித்தார். ஊழல் எதிர்ப்பு குழு 2015 அமைச்சரவை ஒப்புதலுடன் நிறுவப்பட்டது. அப்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அதன் தலைவராக பணியாற்றினார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுடன் குழுவின் உறுப்பினராக இருந்தார் என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஆயுதங்கள் சுங்கத்துறையால் விடுக்கப்பட்ட கொள்கலன்கள் வழியாக நாட்டுக்கு கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட தகவலை பாதுகாப்பு அமைச்சகம் நிராகரித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராம்நாதன் அர்ச்சுனாவின் குற்றச்சாட்டுகளையே பாதுகாப்பு அமைச்சகம் நிராகரித்துள்ளது. பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்த இந்த குற்றச்சாட்டை முற்றிலும் ஆதாரமற்றது எனவும் பொய்யானது எனவும் அவர் நிராகரித்துள்ளார். அத்தகைய கூற்றுக்களுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். கனடா அரசு புதிய குடியுரிமை மசோதாவை அறிமுகப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த மசோதா நேற்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மசோதா வெளிநாட்டில் பிறந்த கனேடியர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கும் குடியுரிமையை வழங்க முடியாது போன்ற தடைகள் நீக்குவதை குறிக்கோளாக கொண்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2009 நடைமுறைக்கு வந்த ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் லிமிட் காரணமாக நாட்டில் பிறந்த கனேடியர்களின் பிள்ளைகளுக்கும் வெளிநாட்டில் பிறந்தால் அவர்களுக்கு தானாக குடியுரிமை கிடைக்காது. இந்நிலையில் தற்போது குறித்த வரம்பு இனி நீக்கப்பட உள்ளதுடன் இந்த மசோதா கடந்த கால சட்டங்களால் குடியுரிமையை இழந்தவர்களுக்கும் புதிய வாய்ப்பு அளிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு எதிர்காலத்தில் வெளிநாட்டில் பிறக்கும் பிள்ளைகளுக்கு குடியுரிமை கிடைக்க பெற்றோரில் ஒருவருக்காவது கனடாவுடன் முக்கியமான தொடர்பு இருக்க வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2023 டிசம்பரில் ஒன்டாரியோ உயர்நீதிமன்றம் ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் லிமிட் அரசியல் அமைப்புக்கு முரணாக இருப்பதாக தீர்மானித்தது. இதனையடுத்து தற்போது அரசு இந்த மசோதாவை கொண்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுண்நிதி கடன்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக உபக்குழு ஒன்றை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரம் அளித்தல் தொடர்பான அமைச்சக ஆலோசனைக் குழுவால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நுண்நிதி கடன்களால் கிராமப்புற பெண்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனை கருத்தில் கொண்டு அமைச்சக குழு உறுப்பினர்களின் முன்மொழிவின் அடிப்படையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்தார். அதன்படி இவ்விடயம் குறித்து ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை முன்மொழிய பாராளுமன்ற உறுப்பினர் சமன்மலை குணசிங்க தலைமையில் உபக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் நுண்நிதி கடன் பிரச்சினையை எதிர்கொள்ளும் மக்களுக்கு உதவுவதற்காக தொடர்புடைய நிறுவனங்களின் அதிகாரிகளை அழைத்து விவாதிக்கவும் பொருத்தமான திட்டங்களை முன்வைக்கவும் இந்த குழு நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சர் கூறினார். தேங்காய் விலையில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேங்காய் மேம்பாட்டு ஆணையத்தை மேற்கோள் காட்டி அரசாங்க தகவல் திணைக்களம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பில் வாராந்திர புதிய தேங்காய் ஏலம் நடத்தப்பட்டுள்ளது. அதன்போது புதிய தேங்காயின் விலை 143 ரூபாய் என அறிவிக்கப்பட்டதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தால் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட மின்சார கட்டண யோசனையின் சில பிரிவுகள் அரசியல் அமைப்புக்கு முரணானவை என்று தீர்ப்பளிக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் 7 மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கம், முன்னணி சோசலிச கட்சியின் விளம்பர செயலாளர் துமிந்த நாகமுவ மற்றும் இலங்கை பசுமை அமைப்பு உள்ளிட்ட 7 தரப்பினரால் இவை தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மனுக்கள் நேற்று நீதியரசர்கள் AHMD Nawaz, Kumudini Wickremesinghe மற்றும் ஜிரான் குணரத்ன ஆகிய மூவர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது இந்த மனுக்களின் விசாரணைகளை 11ஆம் தேதி தொடங்கும் என்று அமர்வு உத்தரவிட்டது. மேலும் குறித்த மனுக்கள் அன்றைய தினம் நீதியரசர்கள் AHMD Nivas, Archchuna Obeyesekere மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு முன் விசாரிக்கப்பட உள்ளன. முன்மொழியப்பட்ட யோசனை இலங்கை மின்சார சபை தனியார் மயமாக்க முன்மொழிகிறது என்று இந்த மனுக்கள் கூறுகின்றன. இழப்பீட்டுடன் ஊழியர்களின் சேவையை நிறுத்துவது தொடர்பான தெளிவான விதி யோசனையில் இல்லை என்றும் மனுக்கள் கூறுகின்றன. மேலும் சம்பந்தப்பட்ட யோசனையில் உள்ள சில பிரிவுகள் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக மனுதாரர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதன்படி தொடர்புடைய யோசனை நிறைவேற்றப்பட வேண்டுமானால் அது நாடாளுமன்றத்தில் 2/3 பங்கு பெரும்பான்மை வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட்டு பின்னர் வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று மனுதாரர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் முக்கிய வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ட்ரம்ப் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் எதிர்வரும் ஜூன் 9ஆம் தேதி லண்டனில் சீன பிரதிநிதிகளுடன் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான சந்திப்பு நடைபெறவுள்ளது. குறித்த சந்திப்பில் கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட், வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லுட்னிக் மற்றும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி தூதுவர் ஜேமிசன் கிரீர் ஆகியோர் கலந்து கொள்வர். இது தொடர்பில் அறிவிப்பதற்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த சந்திப்பு மிகவும் சிறப்பாக நடக்க வேண்டும். இந்த விடயத்தில் உங்கள் கவனத்துக்கு நன்றி என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அமைச்சரவையில் கடமையாற்றும் சிலர் லஞ்சம் பெற்றுக் கொள்வதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி குற்றம் சுமத்தியுள்ளார். மதுபான வியாபாரிகளிடம் பணம் பெற்றுக் கொள்ளும் சில அதிகாரிகள் ஜனாதிபதியின் கீழ் இயங்கும் அமைச்சு ஒன்றில் கடமையாற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த நபர்கள் யார் என்பது விரைவில் அம்பலப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நிதி அமைச்சின் சில அதிகாரிகள் மது வியாபாரிகளிடம் பணம் பெற்றுக் கொள்வதனால் மதுபான விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். விலை அதிகரிப்பு பிரச்சினைகளை தீர்க்க அதிகாரிகள் இடமளிப்பதில்லை என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். கடந்த கால பிழைகளை திருத்திக் கொள்ள முடியாத சில அரசு அதிகாரிகள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறானவர்களை அம்பலப்படுத்த விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அஸ்வசும கொடுப்பனவை மேலும் 4 லட்சம் குடும்பங்களுக்கு வழங்க உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அஸ்வசும கொடுப்பனவு அடுத்த மாதம் வழங்கப்பட உள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான தகுதியான நபர்களை தேர்ந்தெடுப்பது தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அமைச்சர் உபாலி பன்னிலகே குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இடைநிலை பிரிவை சேர்ந்த 4,20,000 குடும்பங்களின் அஸ்வசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி தற்போது நாடளாவிய ரீதியில் 1,38,000 குடும்பங்களுக்கான அஸ்வசும கொடுப்பனவு வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.